ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Idea one two three channel வந்து ஒரு லட்சம் ஃபாலோவர்ஸ் வந்திருக்காங்க. அதுக்காக நமக்கு கிடைச்ச அவார்டு தான் இது. யா- எங்க முழு டீமும் இதுக்கு சப்போர்ட் இருக்காங்க. இவங்க எல்லாருக்கிட்ட காமிச்சு அவங்க என்னென்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
நம்ம ஐடியா ஒன் டூ த்ரீயோட சப்ஸ்கிரைபர் ஒரு லட்சம் வந்துட்டாங்க. ரொம்ப நன்றிங்க. ஃபாலோ பண்ண மொத்த பேருக்கு நன்றிங்க.
இதே மாதிரி ஆதரவு கொடுக்க ரொம்ப நன்றின்னு கேட்டுக்கொள்கிறேன்.
நம்ம ஐடியா ஒன் டூ த்ரீக்கு சப்போர்ட் பண்ண அத்த- அனைவருக்கும் என் மனமார்ந்த கந்தசாமி மனமார்ந்த நன்றி வணக்கங்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐடியா ஒன் டூ த்ரீக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்கும் நன்றி நன்றி.
ஐடியா ஒன் டூ த்ரீ சேனலுக்கு சப்போர்ட் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி.
ஐடியா ஒன் டூ த்ரீ சேனலுக்கு சப்போர்ட் பண்ணவங்களுக்கு கோடான கோடி நன்றி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஐடியா ஒன் டூ த்ரீ சேனலுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. மேலே மேலே வளர்கிறதுக்கு உங்களோட ஆதரவும் சப்போர்ட்டும் இருக்கணும். நன்றி.
ஐடியாவுக்கு ஒன் டூ த்ரீ சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப thanks, நன்றி, வணக்கம்.
ஐடியா ஒன் டூ த்ரீ எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி.
இது நீங்கள் இல்லாமல் சாத்தியம் இல்லை. ஐடியா ஒன் டூ த்ரீக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
Idea one two three சேனலுக்கு சப்போர்ட் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி.
எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணதுனால ரொம்ப நன்றி.
ஐடியா ஒன் டூ த்ரீக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு எல்லாருக்கும் நன்றி.
Idea one two three channel support பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
எங்க சேனலுக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு நன்றி. எங்க சேனலுக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு நன்றி.
நீங்க ரொம்ப ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
எங்க சேனலுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்றது ரொம்ப நன்றிங்க.
இந்த வெற்றிக்கு யார் காரணம்னு தெரிஞ்சுக்கணுமா?
வாங்க பார்க்கலாம்.
இவருதான். இவருக்கு இதான் வேலை.
ஓகே மக்களே, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு லட்சம் ஃபாலோவர்ஸை சம்பாதிக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அதை வெற்றிகரமாக நிறைவேற்றி இந்த யூடியூப் தரப்பில் கொடுக்குற இந்த சில்வர் பட்டனும் வாங்கிட்டாங்க. மென்மேலும் இது வந்து கோல்டன் பட்டனாக மாறணும், அப்புறம் வந்து டைமண்டாக மாறணும். அதுக்கு வந்து நாங்கள் ஃபுல் எஃபெக்ட் போடுவோம். நீங்களும் எங்களுக்கு கூட பக்கபலமாக நின்று எங்களை மேலே கூட்டிகிட்டு போங்க. நன்றி, நன்றி, நன்றி.
வாழ்த்து சொல்றதுக்காக வாசல்ல நின்று இருக்குங்க. யாருக்குன்னு பாக்குறீங்க? இருவருக்கும் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள்.
நன்றிண்ணா.
இந்த வாழ்த்து எதுக்குன்னா கல்யாண நாள் கிடையாதுங்க, அது ஆல்ரெடி கொண்டாடிட்டாங்க, சொல்லிட்டேன். இப்போ வாழ்த்து எதுக்குன்னா Idea one two three YouTube channel ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் உங்களை மாதிரி இருக்கிறவங்க ஆதரவு தெரிவிச்சிருக்கீங்க. அது மூலியமா சில்வர் பட்டன் வாங்கியிருக்காங்க. அதுக்கு தான் வாழ்த்து தெரிவித்தேன். உங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். எப்படி சொல்லுவாங்க, கல்யாணம் முடிஞ்சதுன்னா ஒரு சந்தோஷம், குழந்தை பிறந்தா ஒரு சந்தோஷம்ன்ற மாதிரி யூடியூப் வச்சிருக்கிறவங்களுக்கு இந்த சில்வர் பட்டன் வாங்குறது ஓப்பன் பண்ணுங்க, மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் இல்லையா? அந்த சந்தோஷத்தை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பட்டன் வாங்குறதுக்காக ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வரணும்னா எவ்வளோ வீடியோ போட்டிருப்பாங்க, எவ்வளோ உழைச்சிருப்பாங்க. அதெல்லாம் சாத்தியமானது உங்களால். உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி என் சார்பாகவும் சொல்லிக்கிறேன். ரொம்ப ரொம்ப பெரிய வாழ்த்துக்கள். நீங்களும் அவங்களுக்கு சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
உங்கள் ஆதரவுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கள் அக்கா அன்போடு எனக்கு கொடுக்கும்போது பா சாப்பிட்ட உடனே நமக்கு ஸ்வீட் தானே தராங்கன்னு நினச்சி ஆசையாக வந்து வாங்கினேன். வாங்கினா யூடியூப்னு போட்டுருந்து, ஏன் யூடியூப்னு போட்டிருக்கேன்னு இப்படி திறந்து பார்த்தது தான் தெரிஞ்சுது.
ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க, அதனால் இவங்களுக்கு சில்வர் பட்டன் கிடச்சிருக்கு. உண்மையிலேயே இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் அக்காவோட வே- உழைப்புக்கும் எங்கள் அண்ணனோட உழைப்புக்கும் கிடைச்ச வெற்றி தான் இது. இது உண்மையிலேயே பாராட்டத்தக்கக்கூடிய விஷயம் தான் இது. ஸோ கங்க்ராச்சுலேஷன், என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
Thank you.
இன்னும் நிறைய சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. நன்றி, பாய்.
உங்கள் ஆதரவுக்கு நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Idea one two three one லட்சம் சப்ஸ்கிரைபரை தாண்டினதுக்காக வந்து சில்வர் பட்டன். இது மீ மீறி இன்னும் பல கோல்டு பட்டன், பிளாட்டினம் பட்டன் இன்னமும் நிறைய இருக்குது. அதை வாங்குறதுக்கு உங்களோட ஆதரவுகள் கண்டிப்பாக எங்களுக்கு வேணும். என்றைக்கும் உங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக நாங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம். நீங்கள் சிரிக்கிறதுக்காக நாங்கள் காத்துக்கிட்டே இருக்கோம். நன்றி, வணக்கம்.
Okay, bye.